எப்பா எப்பா எப்பா, இந்த சின்ன பொண்ணுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டம்மா. எப்பா கை காலெல்லாம் முறிச்சு எடுத்து போட்டாம்மா. எப்பாடா, இப்படி ரெண்டு நேரம் குனிஞ்சு நிமிந்தாதான் குறுக்கு வலி எல்லாம் சரியாகும். இந்த மேனகாவுக்கு ஐடியா கொடுத்தது தப்பா போச்சா? கடைசியில நம்மளையே அவ மைனிகிட்ட மாட்டி விட்டுட்டாளா? ஆனாலும் இந்த கீதா யாருகிட்டயும் மாட்டி விட மாட்டோம்ல. எப்படியோ சின்ன பொண்ணுகிட்ட இருந்து ரெண்டு அடியோட தப்பிச்சு ஓடியே வந்துட்டோம். இந்நேரம் மேனகாவுக்கு என்ன கேதியோ? சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதானடி. இப்படி எல்லாம் மேனு பாட்டு பாடுனா, இப்ப சின்ன பொண்ணு மேனுவ பார்த்து இதே மாதிரி பாட்டு படிச்சுட்டு கிடப்பா.
பாட்டா பாடிட்டு கிடக்கா, அதான் நெத்தி அடி கரெக்டா வாங்குனிய.
என்ன சொல்லுகிறே?
ஆமாடி, கமலாக்கா வீட்டு பக்கத்துல வச்சு Chinnaponnu கையால நீ நெத்தி அடி வாங்குனிய, அத நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
என்னது, நான் Chinnaponnu கையால நெத்தி அடி வாங்கினத நீர பாத்துக்கிட்டு இருந்தீரா?
ஆமாடி, அந்த கண்கொள்ளா காட்சிய என் ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டு தானே இருந்தேன்.
அட கிறுக்கு மனுஷா, அந்த Chinnaponnu என்ன அடிச்சிருக்கா, அது நீர் என்ன வேடிக்கையா பாத்துக்கிட்டு நின்னீரு?
ஆமாடி, நான் கொடுக்க வேண்டிய அடிய Chinnaponnu கொடுத்தால அதான் அழகா ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன்.
ஓஹோ, உங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்துட்டோ.
பாருட்டி, பேசாம வாய மூடிட்டு நில்லு. திமிரு பிடிச்சவா, தெரு தெருவா போய் வீடு வீடா போய் எல்லார் வீட்லயும் சண்டையை இழுத்து விட்டுல வந்திருக்கா. உன்னெல்லாம்
எதுக்கு என்ன இப்படி அடிக்கிறீரு?
அடிக்க வாட்டி செய்யணும், உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ஏ மனுஷா, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பைத்தியம் எனக்கு இல்லட்டி, உனக்கு தான் பைத்தியம் முடிச்சிருக்கு.
இந்த மனுஷன் என்ன இப்படி போட்டு அடிச்சு கொல்லுதானே, இத கேட்கறதுக்கு இந்த ஊர்ல யாருமே இல்லையா?
ஆமாட்டி, இத பத்தி கேட்கறதுக்கு தெருவுல உள்ள எல்லாரும் வருவாவோ. ஆளை பாரு ஆளை. தெருவுல இருக்கப்பட்ட யாராவது ஒரு ஆளாவது உன்னை பத்தி நல்ல பேச்சு பேசிட்டாவளாட்டி? எல்லாரும் உன்னை பத்தி குறை சொல்லிக்கிட்டே தானே இருக்காவோ.
எல்லாருக்கும் என்ன பத்தி பொறாம, அதனாலதான் என்ன பத்தி எல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
ஆமா, இவ பெரிய மகாராணி, இவளை பத்தி எல்லாரும் பொறாம புடிச்சு குறை சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
இங்க பாரு ஓய், இப்படி என்ன தெருவுல போட்டு அடிக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நீர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், பாத்துக்கிடுங்க.
என்னடி பதில் சொல்லணும்? நீ பண்ண வேலையால என்னால தெருவுல நிம்மதியா நடக்க முடியுதாட்டி? குமாரு குமாருன்னு எல்லாரும் பாசத்தோட கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாவோ. இப்ப என்னடானா எல்லாரும் என்ன பார்த்து கோப்பு குமாரு கோப்பு குமாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
யானை குமாரி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன ஓய் கோப்பு குமாரி?
எல்லாரும் என்ன குவால் மூட்டி புருஷன் குமாருன்னு கூப்பிடுதா வட்டி. ஒவ்வொரு வீடு வீடா போய் நீ குவால் மூட்டி கொடுக்கறதுனால தானே உன்னால எனக்கு இன்னைக்கு இந்த பேர் வந்திருக்கு. எல்லார் வீட்லயும் பிரச்சனையை பண்ணி முடிச்சிட்டு கடைசியா Chinnaponnu வீட்டுல போய் அவளுக்கே நீ பிரச்சனையை பண்ணிருக்கியா? அவ உன்னை சும்மாயா விடுவா?
சும்மா விடல ஓய், ரெண்டு கட்டு முருங்கைக்காய் அவ வீட்ல இருந்து பறிச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
கோல் முட்டி திருட்டு எல்லா வேலையும் பாருடி. உன்னால எங்க அம்மா நம்ம வீட்டுல நிம்மதியா இருக்க முடியலன்னு என் தங்கச்சி வீட்டோடயே போய் செட்டில் ஆயிட்டாவோ. இப்ப என்னடான்னா மத்தவங்க வீட்டுல எல்லாம் Mamiyar marumagal sandai ய கோல் முட்டி விடுதியாடி.
இங்க பாரு ஓய், இப்படி சும்மா தெருவுல நின்னு என்ன பண்ணி ஏசிக்கிட்டு இருக்காதியோ. வீட்ல அங்க ஒரு பக்கெட் துணி எல்லாம் ஊற வச்சு வச்சிருந்தோம்ல, அவளத்தையும் போய் துவைச்சு காய போடும்.
நீ என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டடி. நான் என்ன துணியவா துவச்சு போடணும்? இப்ப பாருடி.
மனசாட்சி கெட்ட மனுஷா.
மனசாட்சியை பத்தி நீ பேசாத டி. இப்ப என்ன சொன்னா? என்ன துவைச்சு தானே காய போட சொன்னா? இப்ப பாருடி. துவைச்சு காய போட சொன்னேல டி, துவைச்சி நல்லா காய போட்டாச்சு. வெயிலு நல்ல மண்டைய பொளந்து எடுக்கு. இங்கனையே கெட சாயங்காலம் வரைக்கும். என்ன ஆகான்னு பாடு படுத்துதாமா. வீட்டுல ஒரு வை சோத்த நிம்மதியா திங்க முடியுதா?
இங்க பாரு ஓய், பக்கத்து வீட்டு கோமதி அக்கா வீட்ல இருந்து ஒரு கிண்ணம் நிறைய மீன் குழம்பு வாங்கி கொண்டு வச்சிருக்கு. அதுல மாங்காலாம் போட்டிருக்கு. அதுல இருந்து ஒரு சொட்டு குழம்பு எடுத்து நீர் தின்னீரு, அப்புறம் இருக்கு உமருக்கு.
ஒரு சொட்டு குழம்பு திரட்டி கிண்ணத்துல ஒரு சொட்டு குழம்பு இல்லாம வலிச்சு எல்லாத்தையும் தின்னு விடுவேன் பாரு. யாருகிட்ட?
ஏ கோப்பு குமாரி, மனுஷா, பாவி மனுஷன், என்ன இப்படி துவைச்சு கயித்துல தொங்க போட்டுட்டா போயிட்டாரு. இப்ப என்ன காப்பாத்துறதுக்கு யாரு வருவா? வாழ்க்கையே அலை போலே. கோப்பு குமாரி, யாத்தாடி எங்க மைனிகாரி என்ன அடி அடின்னு அடிச்சு துவைச்சு போட்டா. மைனிகாரிக்கு ரெண்டு கையும் உலக்க கணக்கெல்லாம் இருந்துச்சு. உலக்கையால அடி வாங்கிட்டுலாம் வந்திருக்கேன். ஏப்பா ஏப்பா ஏப்பா, ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்க விடாம துவ துவன்னு துவச்சில எடுத்துட்டாவோ. ஆனாலும் பரவாயில்ல, ரெண்டு நாளா ஒரே முதுகு வலியா இருந்துச்சு. எங்க மைனி கையால அடி வாங்கினதுல கொஞ்சம் முதுகு வலி பரவாயில்ல. இதுக்குதான் கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களோ. அப்பா, ரெண்டு கையையும் காலையும் நல்லா நீட்டுனாதான் கை கால் வலி எல்லாம் சரியா போகும்.
என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்தா இப்ப எங்க போனான்னு தெரியலையே.
எங்கட போயிருப்பா Chinnaponnu? இங்க இருக்கப்பட்ட நாலு தெருவையும் சுத்தி சுத்தி தானே வரணும். அட படுபாவி மக்கா, எங்க போய் ஒளிஞ்சிருக்கான்னு தெரியலையே. என் மருமவ இருக்கப்பட்ட கோபத்துக்கு அவ மட்டும் இன்னொரு நேரம் கையில மாட்டினா அவ்வளவுதான். மேனகா, எங்கேயாவது ஒளிஞ்சு இருந்துக்க மக்கா, மாட்டி விடாத உங்க மைனிகிட்ட. ஆகா, அந்த பெஞ்சு கிட்ட நிக்கிறது என் மவ தானே? ஆமா பரிமளாக்கா, உங்க மவ மேனகா தான். சத்தம் போடாத கமலா, என் மவ நிக்கிறது என் மருமவ பார்த்தானா அவ்வளவுதான். உங்க மவள தானே நாங்க எல்லாரும் தேடிக்கிட்டு வரோம். அப்ப அவளை பார்த்தா நான் சொல்லாம எப்படி இருக்க முடியும்? கமலா, தயவு செஞ்சு என் மருமவ கிட்ட சொல்லிடாத.
என்ன கமலாக்கா, எங்க அத்தை என்கிட்ட ஏதோ சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ?
Chinnaponnu, அது வந்து அந்த பக்கம் பாரு. மருமவள, கமலா சொன்ன மாதிரி அந்த பக்கம் பார்க்காத, இந்த பக்கம் பாரு. Chinnaponnu, அந்த பக்கம் பாரு, மேனகா அங்கதான் நிக்கா.
அடி பாவி மேனகா, இங்கதான் ஒளிஞ்சு நிக்கியா? நான் வாரேன். எத்தே, உங்க மகா அங்க நிக்கான்னு கமலாக்கா காட்டி தர்றாவோ, அதத்தான் சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேளோ.
அது என்ன மருமகள, என் மருமக கிட்ட நீ சொல்லாத, நானே என் மவளை காட்டி கொடுக்கேன்னு தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏய் அம்மா, அம்மைக்கு மவளுக்கும் வாயில இருந்து வர்றது அவ்வளவு பொய். ஐயோ, என் மருமவ என் மவளை பார்த்துட்டாளே. டி மீனா, டி மேனகா, நிக்காத ஓடுடி. அது ஒண்ணும் இல்ல மருமகள, என் மவ அங்க நிக்கா பாரு.
என்கிட்ட அடிய வாங்கிக்கிட்டு இங்க வந்து நின்னு என்ன டான்ஸா ஆடிக்கிட்டு நிக்கா?
ஆஹா, மைனி, நீங்களா?
ஆமாடி, நானே தான் அடிய வாங்கிட்டு இங்க வந்து நின்னு ஆடிக்கிட்டா நிக்கா.
ஐயோ, இல்ல மைனி, நான் டான்ஸ் எல்லாம் ஒண்ணும் ஆடல. நீங்க என்ன அடி அடி அடிச்சு மிதிச்செல்லாம் அதுல கை காலெல்லாம் சரியா இருக்கா இல்லனா வளைஞ்சு போய் இருக்கான்னு பார்த்தேன் மைனி, வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ அப்படியா? அப்ப கை காலெல்லாம் உடஞ்சி இருக்கா இல்லன்னா நேரா இருக்கா வளைஞ்சு இருக்கான்னு நானே பார்த்து சொல்லுதேன் வா.
இல்ல மைனி, இல்ல மைனி வேண்டாம், கை காலெல்லாம் நேரா தான் இருக்கு.
இல்ல நாத்தனார, சந்தேகம்னு ஒண்ணு வந்துட்டுனா அதை நம்ம சரி பண்ணி தானே தீரணும்.
எடி மேனகா, தயவு செஞ்சு இங்கிருந்து ஓடிரடி. இங்கிருந்து தப்பிச்சு நான் எந்த பக்கமா ஓடனே எனக்கு தெரியலையே. என் மேனகா, அதே கோமதி வீட்டு அடுக்கால ஜன்னல், அந்த பக்கமா நீ எங்க போற?
ஆமா, அடுக்கால ஜன்னல் வழியா குதிச்சு வீட்டுக்குள்ள போய் சோத்த தின்னுக்கிட்டு எங்கேயாவது எஸ்கேப் ஆயிரலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
இல்ல மைனி, ஜன்னல் வழியா குழம்பு வாசம் அடிச்சுதா, அதான் என்ன குழம்புன்னு எட்டி பார்த்தேன், வேற ஒண்ணு இல்ல.
அம்மா அப்படியே நாலு முடி கீதா மேல சாஞ்சுக்கிட்டு என்னமோ ஒரு கனவு கண்டிய, அது என்னது?
ஐயோ, என் மவ பேசின எல்லாத்தையும் என் மருமவ மறந்துருப்பான்னு பார்த்தா ஒவ்வொரு விஷயமால ஞாபகம் வச்சு சொல்லிக்கிட்டே இருக்கா. மைனி, மைனி, அது அது வந்து
எங்க அம்மா இந்நேரம் என் மைனிகாரி கூட சண்டைய போட்டு அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்பாவோ? எங்க மைனிகாரி பேக்கும் கையுமா அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருப்பாவோ? அதை என் ரெண்டு கண்ணால பாக்கணும்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஐயோ, எல்லாத்தையும் கேட்டிருக்காவல. ஆமாட்டி, நீ அந்த கீதா கூட பேசிக்கிட்டு இருந்த விஷயத்தை ஒண்ணு விடாமல நாங்க கேட்டுக்கிட்டு இருந்தோம். போச்சா, அப்ப எல்லாமே போச்சா. மைனி, என்ன கீழே இறக்கி விடுங்க. ஆமா, இவளை இப்ப கீழே இறக்கி விட்டா அழகு போல தப்பிச்சு ஓடதுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கா. ஆஹா, என் மவளுக்கே இந்த கதினா, என் மருமவளை வாங்கி கன்னத்திலே அரைஞ்ச எனக்கு என்ன கதியோ. மைனி, என் மேல கொஞ்சமாவது இரக்கம் காட்டுங்க மைனி. ஆஹா, என் மருமவ டக்குனு என்ன திரும்பி பார்க்காள. ஒருவேளை இதே உங்களுக்கும் இதே கதிதானே என்கிட்ட சொல்லாம சொல்லுதாளோ? என் மவ என்ன அடிச்சாலும் தாங்குவா, ஆனா நான் தாங்க முடியுமா? எப்படியாவது மருமவ கிட்ட ஐஸ் வச்சு நாம எப்படியாவது தப்பிச்சிடணும். மைனிக்காரி கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க? ஓடு வேற வெயில்ல கொதி கொதின்னு கொதிச்சிட்டு கிடக்கு. என்னால இதுல இருக்க முடியலையே, அவிஞ்சு போயிருவட. எதையாவது ஒண்ண சொல்லி மைனி கிட்ட இருந்து இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடணும். மைனி, இவ ஒருத்தி இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மருமக எப்படியாவது இறக்கப்பட்டு கீழே இறக்கி விட்டுருவா. ஆனா இவ மைனியே பைனின்னு கிடக்காள. மரகதக்கா, இவ்வளவு நேரம் மைனி பைனினா இப்போ இந்த குந்தானிய கூப்பிடுதா? என்ன மேனகா, என்ன எதுக்கு கூப்பிடுதா? மரகதக்கா, நல்ல கடும் வெயிலா இருக்கு பாத்தியாளா? ஆமா, என்ன செய்ய, நல்ல கடும் வெயிலா தான் இருக்கு. உன்னால நாங்களும்ல வெயில்ல அலைஞ்சிட்டு கிடக்கோம். ஆமாக்கா, எல்லாரும் என்னால கஷ்டப்படுதிய, ஆனா நான் உங்களை விட பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்க்கா. நீங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தானக்கா, உங்களுக்கு என் மேல பாசம் உண்டுன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப என்னத்துக்கு இவன் மரகதக்காவுக்கு ஐஸ் வச்சுட்டு கிடக்கா? உங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்ல ஐஸ் வாட்டர் வச்சிருப்பேன்ல, ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை நல்லா புளிஞ்சு விட்டு கொஞ்சம் சீனியும் போட்டு கலக்கி கொஞ்சம் புவாஞ்சி எடுத்துட்டு வரேடாக்கா.
ஆமாக்கா, அப்படியே ஒரு தட்டுல கொஞ்சம் சுடுசோறையும் போட்டு மீன் கறியை ஊத்தி ரெண்டு பொரிச்ச மீனையும் வச்சு எடுத்துட்டு வாங்க.
எங்க மைனி சொல்றது நல்ல ஐடியாவா தானே இருக்கு. கொஞ்சம் தட்டுல சோத்தையும் போட்டு கொஞ்சம் ஒரு டம்ளர்ல எலுமிச்சம்பழம் புவாஞ்சியும் போட்டு எடுத்துட்டு வாங்கக்கா. ஆமா மேனகா, நானே கேட்க கூடாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை எல்லாம் இல்லையா?
அதெல்லாம் இருந்தா இவன் ஏங்க இப்படி இருக்க போறா? செய்யறதையும் செஞ்சுவிட்டு இப்போ ஓட்டுக்கு மேல கடந்துக்கிட்டு இவளுக்கு எலுமிச்சம்பழம் போஞ்சு வேணுமா, சுடுசோறுல மீன் குழம்பு ஊத்தி பொரிச்ச மீனும் வேணுமாம்ல. நீ எல்லாம் என்ன பட்டாலும் திருந்தவே மாட்டடி. ஏக்கா, நான் போனை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் பாத்துருங்க. நீங்க போனை கையில வச்சிருக்கேல்ல?
ஆமா Chinnaponnu, என்கிட்ட போன் இருக்கு.
ஏக்கா, என் மாப்பிள்ளைக்கு ஒரு போனை போட்டு நேரா அங்க வர சொல்லுங்கக்கா.
எதுக்கு என் மவனுக்கு போன் பண்ணி வர சொல்லுதா?
ஆமா, உங்க ஆசை மவன் தான் உங்களையும் உங்க மகளையும் பத்தி நல்ல பெருமையா பீத்து வரல. இங்க நேர்ல வந்து பார்த்தாதான் உங்க லட்சணம் எல்லாம் அவருக்கு தெரியும். முதல்ல அவர் வந்த உடனே தங்கச்சிக்காரிய பார்சல் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிட வேண்டியதுதான்.
ஆஹா, எங்க மாமியார் வீட்டுக்கு மறுபடியும் நான் போகணுமா? ஐயோ, அப்படின்னா என் மவன் என் மேல கோவப்பட்டு என்னையும் பொட்டிய கட்டிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போக சொல்லிடுவானே.
என்னதே நான் சொல்லது சரிதானே?
என் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணினாதான் வீட்ல இருந்து நிம்மதியா கஞ்சி குடிக்க முடியும். ஆமா மருமகள, இப்ப நீ சொன்ன பத்தியா, அதுதான் நூத்துல ஒரு வார்த்தை. என் மவளை எப்படியாவது அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிட வேண்டியதான். மைனி, நான் மாமியார் வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
ஓஹோ அப்படியா? நீ மாமியார் வீட்டுக்கு எப்படி போறேன்னு நீயே பாரு.
இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் மைனி. எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன். அடி பாவி, இவ வேற என்ன கெதிகலங்க வச்சுக்கிட்டு இருக்காளே. எப்படியாவது இவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடணும். அப்பதான் நான் என் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும். உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போக முடியாது. ஆமா, கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் ஆகுது. என்னமா புது பொண்ணு அம்மா வீட்டுல இருந்து போன மாதிரி இல்ல, நான் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன், மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு கிடக்கா. மைனி, நான் மாமியார் வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
ஓஹோ அப்படியா? நீ மாமியார் வீட்டுக்கு எப்படி போறேன்னு நீயே பாரு.
இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் மைனி. எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன். அடி பாவி, இவ வேற என்ன கெதிகலங்க வச்சுக்கிட்டு இருக்காளே. எப்படியாவது இவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடணும். அப்பதான் நான் என் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும். உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போக முடியாது. ஆமா, கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் ஆகுது. என்னமா புது பொண்ணு அம்மா வீட்டுல இருந்து போன மாதிரி இல்ல, நான் மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன், மாமியார் வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு கிடக்கா.
சரி, அப்ப நீ ஒண்ணு உங்க மாமியார் வீட்டுக்கு போவாண்டா.
எனக்கு தெரியும் என் மருமகளை பத்தி. என் மகன் மேல அவளுக்கு பாசம் அதிகம், அதனால தான் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா.
எது?
மருமகள, உன் நல்ல மனசை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப thanks மைனி. நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க. அதனால தான் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போகலன்னு சொன்ன உடனே நீங்க போவாண்டான்னு என்ன சொல்லிட்டீங்க.
ஓஹோ, உனக்கு இப்படி வேற ஆசை இருக்கா? பாரு, உங்க மாமியார் வீட்டுக்கு உன்னை போவாண்டான்னு தான் சொன்னேன். ஆனா எங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சா காலை வெட்டி போடுவான் பாத்துக்க.
மைனி, இப்பதான் என் மேல பாசமா இருந்தீங்க, அதுக்குள்ள இப்படி மாறிட்டியே. என்ன மருமகளா இப்படி சொல்லியா? என் மவ அவ மாமியார் வீட்டுக்கு போகலன்னா நம்ம வீட்டுக்கு தானே வருவா. அம்மக்காரியே மவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பாம வீட்டோட வச்சுக்கிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா உங்களுக்கு. அப்புறம் என்னத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்? வீட்டோட வச்சுக்கிட வேண்டியதானே.
எதே, உங்களுக்கு வீட்டுல சீட்டு வேணுமா வேண்டாமா?
என்ன மருமகள சொல்லியா? எனக்கு வீட்டுல சீட்டு வேணும்.
அப்ப பேசாம நில்லுங்க.
ஏத்தாடி, என் மருமவ ரொம்ப கோவமா தான் இருக்கா.
இங்க பாரு மேனகா, ஒண்ணு உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பு, அப்படி இல்லன்னு வச்சுக்கிய எத்தனை நாள் ஆனாலும் இந்த ஓட்டலே தான் நீ கிடக்கணும்.
ஆஹா, இந்த ஓட்டலையா? அடிக்க வெயிலுக்கு என் மவ காஞ்சி கருவாடா போயிருவாளே. ஆமா, Chinnaponnu சொல்லுது சரி. ஒண்ணு மாமியார் வீட்டுக்கு கிளம்பு, இல்லனா இங்கேயே கிடந்து கருவாடா ஆவு.
என்ன மேனகா, நான் சொல்லது கேட்டுச்சா இல்லையா?
கேட்டுச்சு மைனி. ஆனா நீங்க என்ன சொன்னாலும் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பவே மாட்டேன்.
சரி, அப்ப இங்கே இரு. நீ என்னைக்கு எங்க மாமியார் வீட்டுக்கு போற மைனின்னு ஒரு வார்த்தை சொல்லுதியோ அப்பதான் உன்னை கீழே இறக்கி விடுவேன்.
மைனி, வெயில் தாங்கல மைனி, தயவு செஞ்சு கீழே இறக்கி விடுங்க.
அத சொன்னோம்ல, உங்க மாமியார் வீட்டுக்கு நீ எப்ப கிளம்புதேன்னு சொல்லுதியோ அப்பதான் உன்னை கீழே இறக்கி விடுவேன். அது வரைக்கும் இங்கேயே இரு.
என்ன மைனி, நீங்க என்ன போட்டு இவ்வளவு கொடுமைப்படுத்துதிய?
நான் உன்னை கொடுமைப்படுத்துதுன்னா நீ இவ்வளவு நாளா என்ன பண்ணினதெல்லாம் என்னவா?
அது நான் உங்களுக்கு பண்ணினதெல்லாம் மைனி சம்மந்திக்குள்ள பாச விளையாட்டு. ஆனா நீங்க என்ன இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தாதீங்க மைனி. பாச விளையாட்டம்ல, பாச விளையாட்டு. அது பாச விளையாட்டு இல்லாட்டி பாழா போன விளையாட்டு. எனக்கு மட்டும் இப்படி ஒரு சம்மந்திக்காரி இருந்திருந்தா நான் என்னைக்கோ அம்மில வச்சு அரைச்சு சட்னி ஆக்கியிருப்பேன். Chinnaponnu மாதிரி இப்படி ஓட்டுக்கு மேல தூக்கி வச்சு தொங்க விட்டுருக்க மாட்டேன். பேசுதா பாரா பேச்ச. சரி மைனி, நான் மாமியார் வீட்டுக்கு போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுதாளான்னு பாரா. இங்கன கிடந்துகிட்டு ஒரு வேலையும் செய்யாம வேலை வேலைக்கு தின்னுட்டு கிடக்கா. அங்க மாமியார் வீட்டுல போய் வேலை செய்யணும்ல, இவ எப்படி இங்க இருந்து கிளம்புவா? ஆமாக்கா, இவளுக்கெல்லாம் வேலை வேலைக்கு திங்கிறதுக்கெல்லாம் வழி இல்ல, ஆனா வேலை செய்யறதுக்கு வழி இல்ல. ஆமா, அதான் இங்கனே அம்மா வீட்டுல கிடந்துகிட்டு காலத்தை கழிச்சிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. ஓடு என்ன ஆடு கொதி கொதின்னு கொதிச்சு கிடக்கு. அட பாவி மக்கா, என் மவ இப்படி ஓட்டுக்கு மேல கிடந்து காஞ்சிட்டு கிடக்காளே. இவ என்னைக்குதான் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன் மைனின்னு என் மருமக கிட்ட சொல்ல போறாளோ, அது வரைக்கும் இப்படியா காஞ்சிட்டு கிடப்பா.
என்னத்தே இப்படி முழிச்சுக்கிட்டே நிக்குதியா?
மருமோள ஊர்பட்ட வெயில் அடிக்கி மேனகா வேற கருத்து போயிடுவா பத்தியா, அவளை கொஞ்சம் கீழே இறக்கி விட.
இங்க பாருங்க தே, அவ என்னைக்கு மாமியார் வீட்டுக்கு போறேன்னு வாயை திறந்து சொல்லுதாளோ அப்பதான் கீழே இறக்கி விடுவேன். நான் ஏற்கனவே சொன்னது தானே, நீங்க பேசாம வீட்டுக்கு போங்க.
மருமோள கொஞ்சம் மவ மேல இரக்கம் காட்டு.
இறக்கத்தையும் காட்ட முடியாது, ஏத்தத்தையும் காட்ட முடியாது.
ஐயோ, என் மருமவ வேற சொன்ன சொல்ல மீற மாட்டாளா. ஏடி மேனகா, ஏன் கூறுகட்ட குக்கரு? என்னம்மா நீங்க என்கிட்ட வந்து குக்கரை கேட்டுக்கிட்டு இருக்குதியா? நம்ம வீட்டு அடுக்காலையில இருக்கு, போய் பாருங்க. உன்னை நம்பி சொல்லுவேன் கூறுகட்ட குக்கருன்னு. மாமியார் வீட்டுக்கு போறேன்னு உன் மைனிகாரி கிட்ட சொல்லாமட்டி அவ கீழே இறக்கி விட்டுருவாள்ல. போமா, நீயுமா என்ன எங்க மாமியார் வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு இருக்க? அப்படின்னா இந்த ஓட்டு மேலே கிடந்து வெந்து கருவாடாகலான்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? நான் என்னம்மா பண்ணுவேன்? மைனிகாரி என்ன இப்படி கொடுமைப்படுத்துவாவோன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. ஆமாடி, நீ பண்ணின வேலைக்கு உனக்கு என்ன அவ குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியுமா வாங்கி தருவா? இப்படிதான் ஓட்டுக்கு மேல போட்டு வறுத்து எடுப்பா. இங்க பாருடி, மாமியார் வீட்டுக்கு போறேன்னு ஒத்த வார்த்தை மட்டும் சொல்லு, உங்க மைனிகாரி உன்னை கீழே இறக்கி விட்டுருவா. போக மாட்டேன்னு சொல்லுது, அப்புறம் எப்படிமா போறேன்னு சொல்லுதா? Chinnaponnu, உன் சம்மந்திகாரி லேசு பட்டவ கிடையாது.
ஆமாக்கா, அது ஏற்கனவே தெரிஞ்சது தானே.
அதுக்குன்னு இப்படி கோமதி வீட்டு ஓட்டல அவளை இப்படி தூக்கி போட்டிருக்கே, அந்த ஓடு நாசமாயிட்டுதான் கோமதியில பாவம். ஆமா Chinnaponnu, கோமதி வேற அன்னைக்கே சொல்லிட்டு கிடந்தா, நிறைய ஓடெல்லாம் பறஞ்சு போய் கிடக்கு, கீழே விழுந்தாலும் விழுந்துரும்னு.
சரிக்கா, அப்ப பேசாம என் சம்மந்திகாரி கீழே இறக்கி விட்டுறட்டா?
மைனி, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்.
ஏக்கா, என் சம்மந்திகாரி என்ன சொன்னான்னு கேட்டேளா?
ஆமா Chinnaponnu, அவ வாயால இந்த வார்த்தை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஓட்டுச்சூடு செஞ்ச வேலைதான் அவளை இப்படி எல்லாம் சொல்ல வச்சிருக்கு. Chinnaponnu, இதுவும் சரியான நேரம் தான். பேசாம அவளை ஓட்டுல இருந்து கீழே இறக்கி விட்டுரு. அதான் அவ மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டாள்ல. கோமதி வீட்டு ஓடும் உடையாம இருக்கும். உன் சம்மந்திகாரியும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவா.
பரவாயில்லக்கா, என் சம்மந்திகாரி வழிக்கு வந்துட்டா.
எப்பாடா, எப்படியாவது என் மருமவ என் மவளை கீழே இறக்கி விட்டுருவா.
நாது, அங்கே கிடந்து நாரி போயிடுறாத. 1 2 3 ஜம்ப் பண்ணு. இந்தாங்க தே, நாத்துவ சீக்கிரமா தூக்கிட்டு போய் மாமியார் வீட்டுக்கு பேக் பண்ணுங்க.
சரி மருமவளே. எப்பாடா, என் செல்ல மவ என்கிட்ட வந்துட்டா. ஓகே, வீட்டுக்கு போமா? சரிம்மா.
எதே மாமியார் வீட்டுக்கு.
சரி மருமவளே, என் மவளை இப்பவே மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருந்தேன். என்ன
எதே, உங்க மகளால எனக்கு வெயில்ல அலைஞ்சு ரொம்ப டயர்டா இருக்கு. நம்ம மரகதக்கா வீட்டுல போய் ஒரு லெமன் டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன். என்ன?
மைனி, லெமன் டீனா எலுமிச்சம்பழம் போஞ்சில இந்த தேயிலை தண்ணியை ஊத்தி உள்ள அதுதானே? ஆமா, இவளுக்கு ரெசிபியை சொன்னா அப்படியே மாமியார் வீட்டுல போய் செஞ்சு கொடுத்துற போறேன். அதுக்கெல்லாம் கேக்கா. மரகதக்கா, நீங்க எங்க மைனிகாரிக்கு மட்டும் லெமன் டீ போட்டு தாரேன்னு சொல்லுதிய. ஆனா நான் எப்பவுமே இருந்து உங்ககிட்ட எலுமிச்சம்பழம் போஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு மடக்கு கூட தாரேன்னு வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கல. அதான் நீ இப்போ உங்க மாமியார் வீட்டுக்கு தானே போக போற, அங்க போய் போஞ்சி போட்டு குடி. பேசாம இரியம்டி, உன் மைனிகரி இப்பதான் கீழே இறக்கி விட்டுருக்கா. நீ வேற போஞ்சிய போட்டுட்டா லெமன் டீ போட்டுட்டான்னு கேட்டு கிடக்கா. வா வீட்டுக்கு போவோம். ஏம்மா, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போலாம் போலாம், வா போவோம்.
சின்ன பொண்ணு, உன் சம்மந்திகாரிய அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்ட போலுக்க.
ஆமாக்கா, என்ன செய்ய, இப்படியாப்பட்ட சம்மந்தியெல்லாம் சமாளிக்க வேண்டியது இருக்க.
இனிமேலாவது உன் சம்மந்திகாரி திருந்திருவான்னு நினைக்கேன்.
வாங்கக்கா, நீங்க வேற. கல்யாணம் பண்ணி எங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தா நல்லா சந்தோஷமா வாழலாம்னு பார்த்தா சம்மந்திகாரியை திருத்து மாமியாக்காரியை திருத்துன்னு நமக்கு வேலை வச்சு போடுதாவோ. நம்ம என்னக்கா இவங்களையெல்லாம் திருத்ததுக்கா வாரோம்? நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க வரும்போது சொல்லிட வேண்டியதுனக்கா, கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல உள்ள மாமியாரை திருத்தணும், புருஷனை திருத்தணும், சம்மந்திகாரியை திருத்தணும் அப்படி சொல்லியிருந்தாவோன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்த தேச பக்கமே வந்திருக்க மாட்டோமே. அவங்க என்ன பரிச்ச பேப்பரா நம்ம திருத்ததுக்கு?
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு, வேற நாம என்ன செய்ய? இவங்க கூட இங்க வந்து குப்பை கொட்டணும்னா இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். சரி சின்ன பொண்ணு, டென்ஷன் ஆகாத. எங்க வீட்டுக்கு வா, நம்ம போய் லெமன் டீ போட்டு குடிப்போம்.
ச்சே, இந்த நாத்தம் முடிச்ச நாத்து என்ன ஊர் பூரா ஓட வச்சுட்டாள.
நீ ஒண்ணும் கவலைப்படாத சின்ன பொண்ணு, உன் சம்மந்திகாரி எப்படியும் மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவா.
ஆமாக்கா, அவ எப்ப வீட்டை விட்டு கிளம்புதாளோ அப்பதான் எனக்கே நிம்மதி. என்னக்கா இது சத்தம்?
Chinnaponnu, யாரோ வாந்தி எடுக்க மாதிரி சத்தம் கேட்கல. அவ்வா அவவா அவவா அவ்வா அவ்வா. ஆமா, நம்ம மூணு பேரும் இங்க குத்துக்கல்லாட்ட நிக்கோம். இந்த சத்தம் எங்க இருந்து வருது? Chinnaponnu, கொஞ்சம் தள்ளி நில்லு.
என்னக்கா?
கொஞ்சம் தள்ளி நில்லு Chinnaponnu. அவ்வா அவவா அவவா அவ்வா அவ்வா. கீதா, அட, இந்த கீதாவா இவ்வளவு நேரமா சத்தம் போட்டு கிடந்தா?
என்னாச்சு கீதாக்காவுக்கு இப்படி தலைகீழ கிடக்காவோ?
நினைச்சேன் இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் அப்பவே நினைச்சேன். ஆமாக்கா, இவதான் சின்ன பொண்ணு கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாள்ல. அப்போ இவ மாப்பிள்ளை குமார் ஒரு ஓரமா ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். நானும் அதை பார்த்தேன்க்கா. அப்படியா? ஆமாக்கா, குமார் பாத்துக்கிட்டு தான் இருந்தான். Chinnaponnu இவளை போட்டு அடிச்சு துவைச்சால, அதை பாத்துக்கிட்டு என்ன சிரிப்பு சிரிச்சிட்டு கிடந்தான் தெரியுமா?
ஏக்கா, அப்படின்னா குமாரண்ணன் தான் கீதாக்காவை இப்படி அடிச்சு தொங்க விட்டுருப்பாவோன்னு நினைக்கேன், அப்படிதானே?
ஆமா Chinnaponnu, இதெல்லாம் குமார் பண்ணின வேலைதான். அதுக்குன்னு இப்படியே நடு தெருவுல கயித்துல இப்படி தலையில தொங்க போட்டு போகணும்? பாவம்ல கீதா. பேசாம இருங்கக்கா, இவளுக்கு போய் பாவ புண்ணியம்னு ஒண்ணும் பார்க்க கூடாது. குமார் பண்ணினதுதான் சரியான வேலை. என்ன கீதா, பாட்டெல்லாம் பலமா இருக்கு. ஆஹா, அந்த கூட்டமெல்லாம் மறுபடியும் இங்கே வந்துட்டா. ச்சே, வெந்த புண்ணுலயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காவளே.
என்ன கீதாக்கா இப்படி நடு தெருவுல கொடியில காய போட்டிருக்கவங்களா?
அதே ஒண்ணு சின்ன பொண்ணு, இப்படி கொடி கையில இப்படி தலையில தொங்குனா நம்ம வெயிட் லாஸ் ஆகுவோமா? அதான் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடி பாதவதி, என்னெல்லாம் சொல்லுதா? இந்த கோப்பு குமார் பண்ணின வேலை யார்கிட்டலாம் எப்படி எல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
நல்ல ஐடியா தான்க்கா. ஆமா, இப்படி எத்தனை நாளுக்கா தலைகீழ தொங்கணுமா?
அதே நம்ம இஷ்டம், எத்தனை நாள் வேணாலும் தொங்கிக்கிடலாம். கீதா, அதுக்குன்னு இப்படி வெயில்ல இப்படி தலைகீழ கிடக்கணும்? மரகதக்கா, இதுல இன்னொரு வேலையும் இருக்கு. நம்ம இந்த கொடி கயிறுல துணியெல்லாம் துவைச்சு காய போட்டா இந்த வெயில்ல எவ்வளவு நேரத்துல அந்த துணியெல்லாம் காயுதுன்னு பாக்கணும்க்கா. இல்லைன்னா எல்லாம் காஞ்சி முறி பப்படமா போயிரும் பாத்தீங்களா? அதுக்குதான்க்கா நானே தொங்கிட்டு கிடக்கேன். சரி கீதா, சீக்கிரமா பப்படமாக வாழ்த்துக்கள். இவளுக்கு இதெல்லாம் தேவைதான். கோப்பு குமாரு வாழ்க.
ஆஹா, கோப்பு குமார்னு கமலாக்காவுக்கும் பேர் தெரிஞ்சு போச்சா? பாய் பாய் கோப்பு குமார் மா.
அது என்ன கமலாக்கா, கோப்பு குமார் மா?
கோல் மூட்டி புருஷன் குமார் மனைவி, அதான் கோப்பு குமார் மா. ஐயோ ஐயோ, கோப்பு குமார் மா, பாய் பாய், வரட்டா? அட பாவி கமலா, உனக்கு இந்த பேர் தெரிஞ்சு போச்சா? இனி ஊர் பூரா பரப்பி விடுவாளே. அவ்வா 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 அவ்வா. நான் எப்ப இந்த வெயில்ல பப்படமா பொரிஞ்சு கீழே உழ போறேனே தெரியல. லா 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 லா. செந்தூர பாண்டிக்கு ஒரு ஜோடி கிளி ஜோடி கிளி கூட. இப்ப 4:30 மணிக்கு ஒரு பஸ் உண்டு, கிளம்புன்னு சொன்னா அவ பாட்டுக்கு படுத்து கிடந்து பாட்டு படிச்சுட்டு கிடக்கா. ஏடி மேனகா, என்னம்மா இன்ட்ரெஸ்டா பாட்டு பாடிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்து கூப்பிட்டு கிடக்கா. ஏடி மணி 4:30 மணி ஆக போகுது, எந்திரிடி, பஸ் போயிரும். 4:30 மணிக்கு இப்ப எங்கம்மா போறதுக்கு? போச்சு, இவகிட்ட சொன்னது எல்லாம் செவுத்துக்கிட்ட சொன்ன மாதிரி இல்ல. எந்திரிடி முதல்ல. எந்திரிச்சு உட்கார்ந்தாச்சு, இப்ப சொல்லுமா. ஏடி உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பணும்லடி, நான் பேக் எல்லாம் எடுத்து வச்சிருக்க மாதிரி. 4:30 மணிக்கு பஸ் வரும், சீக்கிரமா கிளம்பு. என்ன யாருன்னுமா நினைச்சா? ஏடி சும்மா இந்த வீண டயலாக்லாம் விட்டுட்டு இருக்காத, சீக்கிரமா கிளம்பு. உன் மைனிகாரி வர இப்ப வந்துருவாடி. வந்தா வரட்டும், எனக்கு என்ன? ஏடி, புரியாம பேசாத, சீக்கிரமா கிளம்பு. உன் மைனிகாரி வேற கோபத்துல இருப்பாடி. நீ இன்னும் உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பாம உங்க வீட்ல இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, வீட்டை ரெண்டாக்கி விடுவாடி. ஆக்கட்டும், வீட்டை தானே ரெண்டா ஆக்கட்டும், எனக்கு என்ன?
நீ இப்படிதான் பண்ணுவான்னு எனக்கு தெரியுமட்டி.
வா மருமோள, பேக் எல்லாம் ரெடியா தான் வச்சிருக்கேன். மேனகா இப்ப கிளம்பிடுவா. சம்மந்தியாரியா வழி அனுப்பி விடலாம்னு வந்தியோ?
ஆமாத்தே, வழி அனுப்பல, ஒரேடியா அனுப்புறதுக்கு தான் வந்திருக்கேன்.